கடந்த பதிமூன்றாம் தேதி இஸ்ரேல்ல இருந்து ஈரான் மேல ஒரு தாக்குதல் மேற்கொள்ளப்பட்டது. இதுல ஈரான் நாட்டினுடைய சுப்ரீம் லீடர் அயத்துல்லா அல் ஹமேனியினுடைய மிக முக்கியமான ஆலோசகர் அலி ஜம்கானி அவர்கள் கொல்லப்பட்டிருந்தவர். இந்த விடயத்தை ஈரான் தரப்பு உறுதி செய்யாட்டிக்கும் இஸ்ரேல்ல இது ஒரு மிகப்பெரிய வெற்றியாக கொண்டாடப்பட்டது. நாங்கள் இந்த ஆட்டத்திலிருந்து மிக முக்கியமான காயை வீழ்த்தி இருக்கிறோம் என்று சொல்லி இஸ்ரேல்ல இருந்து பகிரங்கமாக அறிவிக்கப்பட்டது. உண்மையிலேயே ஈரானுக்கு இது ஒரு மிகப்பெரிய இழப்பு என்று சொல்லி யோசிச்சு கொண்டு கேட்க, இன்றைக்கு அந்த இஸ்ரேலால படுகொலை செய்யப்பட்ட அலி ஜம்கானி அவர்கள் உயிரோட வெளியில வந்திருக்கிறார். இவர் இந்த யுத்தத்துல படுகொலை செய்யப்படையில படுகாயம் அடைந்திருந்தவர். இவருக்கு தேவையான மருத்துவ உதவிகள் எல்லாமே வழங்கி இவர் இப்ப நலமாக இருக்கிறார். மிக கூடிய விரைவில் இந்த ஆட்டத்தில் தொடர்வார் என்று சொல்லி ஈரானிய ஊடகங்கள் இன்றைக்கு இதை மிக முக்கியமான தலைப்புச் செய்தியாக்கி இருக்குது. உண்மையிலேயே இந்த விடயம் இஸ்ரேலுக்கும் அந்த இஸ்ரேலினுடைய மிக முக்கியமான உளவு அமைப்பு என்று சொல்லப்படுகிற மொசாட்டுக்கும் மிகப்பெரிய அதிர்ச்சிகளை ஏற்படுத்தி இருக்குது. இந்த விடயம் வழியில வந்து சரியா ஒரு சில மணித்தியாலங்களுக்கு பிறகு இன்னும் ஒரு பேரிடியான தகவலும் ஈரானால இஸ்ரேல் நாட்டுக்கு வழங்கப்பட்டிருக்குது. அதுதான் Sejjil missile தாக்குதல். இந்த இஸ்ரேலுக்கு எதிரான யுத்தத்தில் நாங்கள் பதினைந்து கட்ட தாக்குதல்களை மேற்கொண்டிருக்கிறோம். இதுல எங்களுடைய பாலிஸ்டிக் ஏவுகணைகள் எல்லாமே இஸ்ரேலினுடைய இரும்பு கவசம் என்று சொல்லப்பட்ட அயன் டோமை முற்று முழுதாக சிதைச்சிருக்குது. இப்ப அடுத்த கட்டமாக இந்த Sejjil missile தாக்குதல்களை நாங்கள் மேற்கொள்ள போறோம் என்று சொல்லி பகிரங்கமாக அறிவிச்சு இன்றைக்கு அந்த தாக்குதல்களையும் மேற்கொண்டிருக்குது. உண்மையிலேயே இந்த Sejjil missile என்று சொல்றது வானத்துல பல வகையான வித்தைகளை காட்டக்கூடியது. ஒரு நேர்கோட்டில் பயணிக்காம பல்வேறுபட்ட பாதைகளில் பயணிக்கக்கூடியது. அங்க இருக்கக்கூடிய அந்த தடுப்பரண்களை முற்றுமுழுதாக குழப்பக்கூடியது என்று சொல்லி இருக்குது. இப்படிப்பட்ட இந்த Sejjil missile நிலத்துல விழுந்து வெடிக்கும் போது இது ஏற்படுத்துகிற பாதிப்புகள் ஐநூறு மீட்டருக்கும் அதிகமாக மிக பெரிதாக இருக்கும் என்று சொல்லப்பட்டிருக்குது. அதாவது இது எந்த இலக்கை தாக்குதோ அந்த இலக்கிலிருந்து நூறு மீட்டர் முழுமையாக அழிவடைஞ்சாலும் அதை விட அங்கால இருக்கக்கூடிய ஐநூறு மீட்டருக்கு இன்னும் அதிகமான பாதிப்புகளை ஏற்படுத்தும் என்று சொல்லப்பட்டிருக்குது. எப்படி என்று சொன்னா இதனுடைய அழுத்தம் என்றது அதிகமாக இருக்கிறதால நுரையீரல் பாதிப்புக்குட்பட்டு அவர் மயக்கம் அடைவார் என்று சொல்லியும், அது மட்டுமல்லாமல் அதிகமான ரத்தம் போகிறது, அதே போல இந்த காதினுடைய ஜவ்வு பகுதிகள் கிழிகிறது என்று சொல்லி பலவிதமான பிரச்சனைகள் இதால் ஏற்படும் என்று சொல்லப்பட்டிருக்குது. இதற்கெல்லாமே பிரதான காரணமாக இருக்கிறது அந்த மிசைல், அந்த ஏவுகணையினுடைய வடிவமைப்பு. ஒரு மிகப்பெரிய பிரம்மாண்டம், கிட்டத்தட்ட பதினெட்டு மீட்டர், அதாவது ஐம்பத்தி ஒன்பது அடி நீளமும் ஒன்று தசம் இரண்டு மீட்டர் விட்டமும் இருக்கக்கூடிய இந்த ஏவுகணை மொத்தமாக இருபத்தி மூவாயிரத்தி அறுநூறு கிலோகிராம் நிறை என்று சொல்லப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் இந்த ஏவுகணையினுடைய முற்பகுதி, அதாவது அந்த வெடிமருந்துகளை நிரப்பிக் கொண்டு போகிற அந்த பகுதிக்குள்ள மட்டும் மொத்தமாக எழுநூறு கிலோகிராம் வெடிமருந்துகள், அதாவது ஆயிரத்தி ஐநூற்றி நாற்பத்தி மூன்று பவுண்ட் வெடிமருந்துகளை நிரப்பிக் கொண்டு போகலாமாம். இதால தான் இந்த பாதிப்புகள் என்றது மிக பெரிதாக இருக்குது. அதே போல இந்த ஏவுகணை பறக்கும் போது சாதாரண ஏவுகணைகளை போல ஒரே திசையில ஒரே நேர்கோட்டில் பயணிக்காதாம். இதற்கு பதிலாக தன்னுடைய திசைகளை மாற்றி பல வித்தைகளை காட்டி பயணிக்கக்கூடியதா. இதால இஸ்ரேலினுடைய அயன்டோமால கூட இதை இலக்கு வச்சு தாக்க முடியாது என்று சொல்லி ஈரான் தரப்பு அறிவிச்சிருக்குது. அவர்கள் சொன்னது போலவே நேற்றைய தினம் இந்த Sejjil missile ஏவப்பட்டிருக்குது. மிக வெற்றிகரமாக அயன்டோம் ஊடுருவப்பட்டு இஸ்ரேல்ல தாக்குதல் நடத்தப்பட்டிருக்குது. இங்கதான் இந்த இஸ்ரேலினுடைய அயன்டோம் மேல ஒரு சந்தேகம் வருது. ஏன்னு சொன்னா உலகத்தில் இருக்கிற சகல நாடுகள்லையுமே மிக முக்கியமான ஒரு பான் பாதுகாப்பு கட்டமைப்பு இஸ்ரேல்கிட்ட தான் இருக்குது. அதுவும் இந்த அயன்டோம் தான் அதுக்கு காரணம் என்று சொல்லி இந்த அயன்டோமுடைய தரம் மிக அதிகமாக மதிப்பிடப்பட்டிருந்தது.
இப்ப நடக்கிற இந்த சம்பவங்களை பார்க்கும்போது இந்த அயன்டோமை நாங்கள் அதிகமாக மதிப்பிட்டுட்டோமோ என்று சொல்லி ஒரு மிகப்பெரிய சந்தேகம் ஏற்படுது. என்னதான் இருந்தாலும் இந்த அயன்டோமை குழப்பக்கூடிய பல்வேறு வகையான செயற்பாடுகள்ல ஈரான் தரப்பு ஈடுபட்டு கொண்டு வரது இப்ப ஒவ்வொன்று ஒன்றாக தெரிய வருது. ஏன்னு சொன்னா அவர்கள் அதிகமாக ரேடார் கருவிகளை பயன்படுத்துகிறார்கள். அதே போல இப்படியான புதிய வகை ஏவுகணைகளையும் பயன்படுத்தி கொண்டு வரார்கள். கிட்டத்தட்ட தொண்ணூறு வீத பாதுகாப்புகளை தரக்கூடியது என்று சொல்லப்பட்ட இந்த அயன்டோம் இப்ப வெறும் அறுபது வீதமான பாதுகாப்புகளை தான் கொடுக்குது. இப்படி இந்த இஸ்ரேலுக்கு எல்லா பக்கத்தாலையும் நெருக்கடிகள் ஏற்படைக்க நேற்று இன்னும் ஒரு புதிய அறிவிப்பு வெளியாக இருக்குது. அதுதான் லெபனான் நாட்டில் இருக்கக்கூடிய ஹிஸ்புல்லா அமைப்பு வெளியிட்டிருக்கக்கூடிய ஆதரவு சமிக்ஞை. இந்த ஆதரவுகள் இஸ்ரேலுக்கு கிடையாது, ஈரானுக்கு. என்ன சொல்லியிருக்கிறார்கள் என்று சொன்னா, இந்த யுத்தத்தில் நாங்கள் முற்று முழுதாக ஈரானுக்கு ஆதரவளிக்க போறோம், எங்களுடைய ஆயுதங்கள்ல இருந்து சகல வளங்களுமே ஈரான் நாட்டுக்காக பயன்படுத்தப்படும் என்று சொல்லி ஒரு பகிரங்கமான அறிவிப்பை லெபனான் நாட்டில் இருந்து இயங்கக்கூடிய ஹிஸ்புல்லா அமைப்பு அறிவிச்சிருக்குது. இதால இப்ப இருக்கக்கூடிய இஸ்ரேலுக்கும் அதற்கு பின்னுக்கு நிற்கக்கூடிய அமெரிக்காவுக்கும் மிகப்பெரிய ஒரு எச்சரிக்கை ஏற்பட்டிருக்குது. இதை காரணமாக வச்சுக்கொண்டு இன்றைக்கு இந்த ஈரான் நாட்டுக்கு ஆதரவு செய்கிற நாடுகள் என்று சொல்லி சைனா உட்பட்ட மூன்று நாடுகளுக்கு அமெரிக்க அரசாங்கத்தால பொருளாதார தடை விதிக்கப்பட்டிருக்குது. இந்த விடயத்தை டொனால்டு ட்ரம்ப் அவர்கள் இன்றைக்கு சொல்லியிருக்கிறார். என்ன சொல்லியிருக்கிறார் என்று சொன்னா, இந்த சைனா உட்பட்ட மூன்று நாடுகளுமே ஈரானுக்கு அவர்களுக்கு தேவையான வெடிமருந்துகள்ல இருந்து இந்த ஆயுதங்கள், இயந்திரங்களை தயாரிக்கிறதுக்கான கருவிகள், அதே போல அந்த தொழில்நுட்ப சாதனங்களை செய்யறதுக்கு தேவையான இயந்திர கருவிகள் எல்லாத்தையுமே ரகசியமான கப்பல்கள் மூலம் அனுப்பி கொண்டிருக்கிறார்கள். இது எல்லாமே வெளியுலகத்துக்கு தெரியாம நடைபெற்றுக் கொண்டு வருது மிகப்பெரிய ஒரு குற்றம். இதை காரணமாக வச்சுக்கொண்டு நாங்கள் இந்த மூன்று நாடுகள் மேலேயும் அதை செயற்படுத்துகிற நிறுவனங்கள் மேலேயும் நாங்கள் பொருளாதார தடைகளை விதிக்கிறோம் என்று சொல்லி அமெரிக்காவுடைய டொனால்டு ட்ரம்ப் அவர்கள் சொல்லியிருக்கிறார். உண்மையிலேயே மிகப்பெரிய விடயம். அது மட்டுமல்லாம அமெரிக்காவால மட்டுமே தாக்குதல் நடத்த முடியும் என்று சொல்லப்பட்ட இந்த ஈரானுடைய அணுசக்தி மைய தாக்குதல்ல இருந்து அமெரிக்க அரசாங்கம் இரண்டு கிழமைகள் பின்னோக்கி போயிருக்குது. ஏன்னு சொன்னா, இந்த அணுசக்தி மையம் என்றது ஈரான்ல இருக்கக்கூடிய ஒரு மலைப்பகுதிக்குள்ள இருநூற்றி அறுபது அடி ஆழத்துல இருந்து முன்னூறு அடி ஆழத்துல இருக்காம். இதை தாக்கணும் என்று சொன்னா அந்த மலையை குடைஞ்சு கொண்டு போய், அதாவது நிலத்தை துளையிட்டு கொண்டு போய் வெடிக்கக்கூடிய ஒரு ஆயுதம் தேவை. இந்த ஆயுதம் வேற எந்த நாடுகள்லையும் இல்ல, அமெரிக்காவிட்ட இருக்குது. ஜிபியூ பிப்டி செவன் என்று சொல்லப்படுகிற பங்கர் பஸ்டர் ஏவுகணை. இந்த ஏவுகணை வந்து நிலத்தை ஆழமாக துளையிட்டு கொண்டு போய் கீழே வைத்து வெடிக்கக்கூடியது. இதால மிகப்பெரிய பாதிப்புகளை ஏற்படுத்த முடியும் என்று சொல்லி அமெரிக்க அரசாங்கம் சொல்லி இருக்குது. ஆனா என்ன பிரச்சனை ஏற்பட்டிருக்குதுன்னு சொன்னா, இந்த பங்கர் பஸ்டர் வெறும் இருநூறு அடி ஆழம் தான் துளைக்கக்கூடியது. ஆனா இந்த ஈரானுடைய அணுசக்தி மையம் இருநூற்றி அறுபது அடி ஆழத்துக்கும் அதிகமாக இருக்குது. இதால இந்த பங்கர் பஸ்டர் ஏவுகணை பயன்படுத்தப்படுவதில் சிக்கல்கள் இருக்குதுன்னு சொல்லி அமெரிக்க அரசாங்கம் இப்ப பின்னோக்கி போயிருக்குது. அது மட்டுமல்லாம இதுல இன்னும் ஒரு பிரச்சனையும் ஏற்பட்டிருக்குது. அதுதான் இந்த பங்கர் பஸ்டர் ஏவுகணை மொத்தமாக முப்பதனாயிரம் பவுண்ட்ஸ் நிறைவுடையதாம். இந்த குண்டுகளை ஏற்றி கொண்டு போகிற அளவுக்கு இப்ப சாதாரணமாக பயன்பாட்டில் இருக்கக்கூடிய எந்த ஒரு போர் விமானங்களாலையும் முடியாது. ஆனா அமெரிக்காவில் இருக்கிற பி டூ ஸ்பிரிட் ரக விமானங்களால இந்த ஏவுகணையை ஏற்றி கொண்டு போக முடியும். இந்த விமானங்கள் அமெரிக்காவில இருந்து ஈரானுக்கு வரணும் என்று சொன்னா மொத்தமாக பதினைந்து மணித்தியாலங்கள் பயணம் செய்யணும். இந்த பயணத்தில் அந்த விமானங்களுக்கு எரிபொருட்கள் வழங்குறது, அதற்காக இன்னும் ஒரு விமானத்தை நியமிக்கிறது என்று சொல்லி பல வகையான சிக்கல்கள் ஏற்பட்டிருக்கிறதால இந்த தாக்குதல் நடவடிக்கை இரண்டு கிழமைகளுக்கு பிற்போடப்பட்டிருக்குது என்று சொல்லி அமெரிக்க தரப்புல இருந்து சொல்லப்பட்டிருக்குது. என்னதான் இருந்தாலும் இரண்டு கிழமைகள்ல இந்த தாக்குதல்கள் இடம்பெறுமா, அமெரிக்காவிலிருந்து எப்படியான அறிவித்தல்கள் வெளியாக போகுது என்றதை பொறுத்திருந்து தான் பார்க்கணும். அதே போல இன்றைக்கு இஸ்ரேல் தரப்பில் இருந்து முன்வைக்கப்பட்டிருக்கக்கூடிய மிக பிரதானமான குற்றச்சாட்டு என்னன்னு சொன்னா இந்த கொத்து குண்டு பயன்பாடு. உண்மையிலேயே அதி பயங்கரமான விஷயம். என்ன நடந்து கொண்டிருக்குதுன்னு சொன்னா இந்த கொத்து குண்டுகள் எல்லாமே இஸ்ரேல் நாட்டு மக்களை இலக்கு வச்சு பயன்படுத்தப்படுகிறதாம். இந்த கொத்து குண்டுகள் அது இலக்கு வைக்கப்பட்ட இடத்துல இருந்து சரியா ஏழு கிலோமீட்டர் தொலைவில் வெடிக்கக்கூடியது. அதாவது ஏழு கிலோமீட்டர் உயரத்திலேயே வெடிச்சு அங்க வைத்து ஒரு குண்டு இருபது குண்டுகளாக பிரியுமாம். இந்த இருபது குண்டுகளுமே ஒரு பரந்த இடத்தை தாக்கும் போது அது ஏற்படுத்துகிற அழிவு என்றது யாருமே தப்ப முடியாத அளவுக்கு மிக பெரிதாக இருக்கும் என்று சொல்லி இஸ்ரேல் சொல்லி இருக்குது. இந்த குண்டுகள் இப்ப இஸ்ரேல் நாட்டை இலக்கு வச்சு பயன்படுத்தப்படுகிறதாகவும் இது முற்றுமுழுதாக தடை செய்யப்பட வேண்டும் என்று சொல்லியும் இஸ்ரேலில் இருந்து அறிக்கைகள் வெளியாக இருக்குது. என்னதான் இருந்தாலும் இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு கால பகுதிகளிலேயே இந்த குத்து குண்டுகள் தடை செய்யப்பட்டது. அமெரிக்காவால் ஒப்பந்தங்கள் கைச்சாத்திடப்பட்டது. ஆனா ஈரான் நாடு இந்த ஒப்பந்தத்தில் கைச்சாத்திடல. இப்ப இந்த இஸ்ரேல் மேல கொத்து குண்டுகளை பயன்படுத்தி கொண்டிருக்குது. உண்மையிலேயே நாளுக்கு நாள் இந்த யுத்த நிலைமைகள் என்றது நாங்கள் எதிர்பார்க்காததை விட மிக அதிகமாக வளர்ச்சி பெற்றுக் கொண்டிருக்குது. உலகத்தில் இருக்கக்கூடிய பல நாடுகள், அது ஈரானை சுற்றி இருக்கக்கூடிய நாடுகளாக இருக்கட்டும், இல்ல இஸ்ரேலை சுற்றி இருக்கக்கூடிய நாடுகளாக இருக்கட்டும், இவை எல்லாமே இரண்டு அணிகளாக பிரிஞ்சு இந்த யுத்தத்தில் பங்கேற்கிற அளவுக்கு மிக மோசமான நிலைமை உருவாகி கொண்டிருக்குது. உண்மையிலேயே மிக ஆபத்தான விடயம். ஆக இந்த விடயங்கள் சார்ந்த மிக முக்கியமாக இஸ்ரேல் மேல ஈரான் பயன்படுத்துகிற இந்த கொத்து குண்டுகள் தொடர்பில் உங்களுடைய கருத்துக்கள் என்ன, நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள் என்றதை மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. இதே போல மேலும் ஒரு முக்கியமான பிரியோசமான தகவலோட இன்னும் ஒரு காணொலியில சந்திக்கலாம். நன்றி.